வணக்கம். SIR அப்படின்னு ஒரு புதுசாக ஒரு திட்டம் வந்திருக்கு, நாட்டில் பரபரப்பு ஏற்படுத்திக்குது. எஸ்ஐஆர்னா என்ன, யார் இந்த சார், எதுக்கு இந்த சார்னு தான் இந்த பதிவு. இந்த சார் கொஞ்சம் வில்லங்கமான சார் தான். அது எதுக்காக எதிர்கட்சிகள்லாம் பதட்டப்படுறாங்க, ஆளுங்கட்சி இது வந்து ஏன் நியாயப்படுதுன்றதுக்காக விவரத்துக்காக இந்த பதிவு போட்டிருக்கிறேன். ஆளுங்கட்சி சொல்கிறது என்னென்னா, இது 8 முறை ஏற்கனவே நடத்தினது தானே, வழக்கமாக வர விஷயம் தானே, எதுக்காக பதட்டப்படுறீங்க, இறந்தவங்க நீக்கணும், போலியான ஆட்கள்லாம் நீக்கணும், நல்ல காரியத்தை தான் செய்கிறான்னு சொல்கிறாங்க. ஆனால் எதிர்கட்சிகள் ஏன் பயப்படுறாங்கன்னா, இந்த பீகார்லேயே கர்நாடகாலெல்லாம் இந்த SIR வச்சு பண்ண கூத்துகள் திருவிளையாடல்களை பார்த்தா அவங்களை அதிர வைக்குது. அந்த அளவுக்கு அங்கே பெரிய பெரிய விஷயங்கள் நடந்து போச்சு. இப்போ எப்படின்னா, ராகுல் காந்தி வெளியிட்டார் இல்லையா, ஒரே நம்பரில் ஒரே வீட்டில் நூறுக்கணக்கான வாக்காளர்கள், அதுக்கப்புறம் வந்து 0 நம்பர் இலக்கமிட்ட கதவெண் கொண்ட வீட்டில் பல வாக்காளர்கள், அப்பா பேர் XXX YYYYலாம் வச்சு இஷ்டத்துக்கு சேர்த்தி விட்டுக்கிறாங்க. இது வந்து சில கம்பெனிகளுக்கு டெண்டர் கொடுக்குறாங்களாம். அவங்க ஒரே ஐபி அட்ரஸ்லேருந்து பல பேர் நீக்கியிருக்கிறாங்க, பல பேர் சேர்த்தி விட்டுருக்குறாங்க. அதை கண்டுபிடிச்சிட்டு அவங்களுடைய ஐபி அட்ரஸ் சர்வர்லேருந்து கொடுக்க சொன்னால் தேர்தல் கமிஷன் கொடுக்க மாட்டேங்குது. தேர்தல் கமிஷனில் வெளிப்படைத்தன்மையும் நம்பகத்தன்மையும் இல்லைன்னு எதிர்கட்சிகள் குற்றம் சாட்டுறாங்க. இதனால தான் அவங்க பதட்டப்படுறாங்க. ஆளுங்கட்சி வழக்கம் போல் சப்போர்ட் பண்ணுது. இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த எஸ்ஐஆர்ன்றது என்ன தீவிரம்னா, முன்ன இருந்தது இந்த மாதிரி சேர்த்துறதுக்கும் நீக்கிறதுக்கும் தேர்தல் கமிஷனில் இருந்த விஷயம் வந்து எஸ்எஸ்ஆர்னு இருந்துச்சு. அது என்ன பண்ணும், முகாம் நடத்தி இந்த மாதிரி இறந்தவங்களெல்லாம் நீக்குவாங்க. இதில் எப்படின்னா, எஸ்ஐஆரில் ஓட் லிஸ்ட்டே நிறுத்திடுவாங்க. இப்போ யாருமே வாக்காளர் கிடையாது. புதுசாக வீட்டுக்கு வீட்டுக்கு அப்ளிகேஷன் கொடுப்பாங்க. நீங்கள் கொடுக்குற ஃபில் பண்ண கொடுத்த அப்ளிகேஷனை ஏற்றுக்கிட்டால் நீங்கள் வாக்காளர், இல்லைன்னா இல்லை. அதுக்கு படிப்படியாக பல முறை உறுதிப்படுத்த வேண்டியது உங்களுடைய நம்பகத்தன்மையை. பல ஆவணங்கள் கேட்பாங்க. அது இல்லாமல் ஏழைகளுக்கு சொத்து ரெக்கார்டு இல்லை, ஒரு 2-3 லட்சம் தான் ஓட்டு போடுறேன். அது இல்லாமல் சில பிறந்தது, அதாவது பர்த் சர்டிஃபிகேட் இல்லாதவங்கெல்லாம் பல முறை அலக்களிக்கப்பட வாய்ப்பு இருக்குது. நம்ம ஆட்கள் வந்து ஏற்கனவே வந்து சாதாரண விஷயம் போய் செக் பண்ணி பார்க்க கூட பார்க்க மாட்டாங்க. தேர்தல் நேரத்தில் நேராக கேம்புக்கு வந்து அங்கே தான் பார்ப்பாங்க, இல்லைன்னா திட்டின்னு போயிடுவாங்க. இவங்க போய் இவ்வளோ ரிஸ்க் எடுத்து ஓட்டு சேர்த்துவாங்களா நீங்கள்? அதனால தான் இது ஆபத்துன்றாங்க. முன்ன எஸ்எஸ்ஆரில் வந்து வாக்காளர் வந்து ஓட்டு லிஸ்ட்டு நிறுத்தி வைக்க மாட்டாங்க, அப்படியே முகாம் நடத்தி சேஞ்ச் பண்ணுவாங்கல்ல. இப்போ கம்ப்ளீட்டாக நிறுத்தியாச்சு. இப்போ யாருமே வாக்காளர் கிடையாது. இப்போ நீங்கள் அவங்க வீட்டு வீடு அப்ளிகேஷன் கொடுத்தாங்கன்னா, அவங்க நீங்கள் ஃபில் பண்ணி கொடுக்குற அப்ளிகேஷன் ஏற்றுக்கிட்டால் மட்டும் வாக்காளர். அப்போ என்னன்னா அந்த பவர் அவங்கக்கிட்ட போயிடுது. அவங்க கேட்குற அத்தனை ரெக்கார்டு, இப்போ பர்த் சர்டிஃபிகேட் எத்தனை பேர் வச்சுருப்பீங்க? இப்போ புதுசாக பிறந்த குழந்தைங்க வச்சுருப்பாங்க. பழைய ஆட்கள் அப்பாவுடைய பர்த் சர்டிஃபிகேட் எங்கே போய் கொடுக்குறது? அதனால தான் பீகாரில் 70 லட்சம் பேர் வெளியே நீக்கிட்டாங்க. கோர்ட்டு தலையிட்டு அந்த ஆதார் அட்டையெல்லாம் வாங்க சொல்லி திருப்பி 35 லட்சம் பேர் சேர்த்துனாங்க. நீக்கிறவங்க லிஸ்ட்டு கூட கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால தான் பல குழப்படிகள் இருக்குது. கொஞ்சம் ஆபத்தான விஷயந்தான் இது, ஜாக்கிரதையாக கையாளணும்னு தான் சொல்கிறாங்க. தமிழ்நாட்டில் என்ன பிரச்சனைனா, இங்கே வட மாநில புலம்பெயர் தொழிலாளர்கள், முக்கியமாக பீகார் இங்கெல்லாம் வந்திருக்காங்களா யூபிலேருந்து, இவங்கெல்லாம் வந்து இங்கே ஓட் லிஸ்ட்டில் சேர்த்தி விட்டாங்கன்னா அது பின்னாடி பல விளைவுகள் ஏற்படுத்தும். எப்படின்னா, இங்கே இருக்கிற வேட்பாளரோ கட்சியோ இந்த மண் சார்ந்த உணர்வுகளோ அரசியலோ அவங்களுக்கு தெரியாது. அவங்க போடுற ஓட்டு இங்கே மண்ணுக்கு எதிராக தான் போகும். அதனால நாளைக்கு அவங்க ஒரு ஓட் பேங்காக மாட்டாங்கன்னா நம்ம அரசியல்வாதி அவங்கள தாஜா பண்ணுற வேலைக்கு போயிடுவாங்க. பல பிரச்சனைகள் வருது. இப்போ உங்கள் வீட்டுக்கு ஒரு தூரத்து சொந்தக்காரர் வந்து ஒரு தஞ்சம் புகழ்றாரு, ஒரு அடைக்கலம் கேட்டால் நீங்கள் அவருக்கு இடம் கொடுத்து அவருக்கு வேலை வாய்ப்பு தேடி கொடுத்து சோறை போட்டு அவர் ரெடியாக்கி விடலாம். இது அன்பும் கருணையும் சேர்ந்தது. ஆனால் உங்கள் வீட்டில் இருக்கிற பெண்ணை அவர் யாருக்கு திருமணம் செஞ்சு கொடுக்கணும்னு அவர் முடிவு பண்ணாருன்னா நல்லதா? உங்கள் வீட்டில் சொத்து வீடு விற்கணுமா வாங்கணுமா, இந்த சொத்து பட்டியல என் பேரை சேர்த்துன்னா நீங்கள் ஒத்துப்பீங்களா? உரிமை வேறு, அன்பு கருணை வேறு. இந்த பிரச்சனை வித்தியாசம் தெரியணும். வழக்கம் போல் ஜெயக்குமார் வந்து அதிமுக இதை ஆதரிச்சுக்கிறார். அதுக்கு அவர் சொல்கிற காரணம் வந்து இறந்தவர் பேர் நீக்கிறது என்ன தப்பு, திமுக இதை வச்சு தான் ஜெயிச்சு நின்ச்சா, இதை வச்சு தான் திருட்டு ஓட்டு போட்டுச்சான்னு கேட்குறாரு. ஒரு இறந்து போன ஒருத்தருடைய வாக்கை எடுத்துக்கிட்டு போய் ஒரு அடையாள அட்டை எடுத்துகிட்டு போய் ஓட்டு போட போனால் அதிமுக முகவர் அவரை ஓட்டு போட விடுவாரா? எப்படி சாத்தியம்னா அந்த காலமாக இது? ஃபோட்டோவோடு இருக்கிற காலத்தில் போய் இப்படி ஒரு கேள்வி கேட்குறாரு. அவருக்கு தெரியாதெல்லாம் இல்லை, எல்லாம் தெரியும். ஆனால் யாரும் தபாய்க்கிறாரு. ஒன்றும் தெரியாத மக்களை ஏமாற்ற பார்க்குறாங்க, வேறு ஒன்றும் கிடையாது. அதிமுக அது வரவேற்கு தான். யார் என்ன சுயநலவாதிக்கிட்ட வேறு என்ன எதிர்பார்க்க முடியும்? இப்படி தான் செய்வாங்க. எதுல எல்லாமே எல்லாத்துலேயுமே வந்து எதனாலும் பேசுறதுன்றது நல்லது கிடையாது. இதில் முக்கியமான பிரச்சனை என்னென்னா, ஒரு மாதத்துல எப்படி செய்ய முடியும்? ஒரு மாதம் அத்தனை பேர் செக் பண்ணி நீக்கிறது சேர்த்ததெல்லாம் முடியுமா? கம்பெனிக்காரன் பண்ண கர்நாடகாவில் பண்ண மாதிரி தான் பண்ணிடுவாங்க, பயப்படுறாங்க. ராஜஸ்தானில் காட்டினாங்க, ஒரே ஒரு ஆஃபீஸ் ரூமில் உட்காந்து ஒரே இடத்துல அவங்க எங்கேயும் போகாமல் சேர்த்தது நீக்கிறதெல்லாம் அவங்களே கையெழுத்து போட்டு பண்ணதெல்லாம் ஒரு யூடியூப் உள்ளே போய் காட்டினார். பெரிய பிரச்சனை ஆச்சு அது. அந்த மாதிரி இது இப்போ வாக்காளர் யாருமே கிடையாது தமிழ்நாட்டில். புதுசாக என்னென்ன நடக்க போகுதுன்றது உங்களை மாதிரி நானும் ஆர்வமாக பார்க்குறேன். ஆனால் இது வந்து மிகப்பெரிய சிரமத்தை ஏற்படுத்தக்கூடியது. வெளிமாநில வாக்காளர்கள் வந்து சேர்த்துறது அவ்வளோ நல்லது கிடையாதுன்ற என்னோட கருத்து. எனக்கு தெரிஞ்சு எஸ்எஸ்ஆர் கரெக்டுங்க. முகாம் நடத்தி அனைத்து கட்சி மீட்டிங் நடத்தி அவங்க பார்க்கறது கரெக்டு. அதில் வந்து வாக்காளர் வந்து ஓட் லிஸ்ட்டு நிறுத்தி வைக்க மாட்டாங்க. ஆனால் இதில் நிறுத்தி வச்சு புதுசாகவே அவங்க ஒவ்வொரு வாக்காக சேர்த்துறது அது வந்து என்ஆர்சிக்கு ஈக்குவலான ஒரு விஷயம். கொஞ்சம் ஆபத்தான விளையாட்டு தான். சரி, எது நடக்குது பார்ப்போம். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.